எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அவன் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மை உள்ளதாக கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியருடைய தேசத்தை அவன் சந்ததிக்கு கொடுக்கும்படி அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர். நீர் நீதி உள்ளவர். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை கர்த்தர் அவனுடைய சொந்த ஊரிலிருந்து கர்த்தர் அவனை வேறு பிரித்து அழைத்தார். எப்படி அழைத்தார்? வசனம் சொல்லுகிறது, அவன் அவன் உண்மை உள்ளவனாக கண்டு. பாருங்களேன், அவனுடைய வாழ்வு ஒரு உண்மை உள்ளவனாக அவன் இருந்ததினாலே அவனுடைய சந்ததி, ஒருவேளை அவனுடைய அப்பா தகப்பன் இவங்க எல்லாருமே விக்கிரங்களை வணங்கினவர்களா இருந்தாலும் ஆபிரகாம் உண்மை உள்ளவனாய் இருந்ததினாலே அவனுக்கு பிற்பாடு வந்த சந்ததியை கர்த்தர் உடன்படிக்கை செய்து அவர்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கும்படியான ஒரு சந்ததியாய் தேவன் மாற்றினார். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் கர்த்தருடைய பார்வையில உண்மை உள்ளவர்களா இருக்கும் பொழுது, ஆபிரகாமை தெரிந்து கொண்ட தேவன் உங்களையும் தெரிந்து கொண்டு வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க செய்வார். வார்த்தை சொல்லுகிறது, அவனோடு உடன்படிக்கை பண்ணி உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதி உள்ளவர். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நம்மோடும் அவர் உடன்படிக்கை பண்ணி அவருடைய நல் வார்த்தைகளை உங்கள் வாழ்வில் அவர் நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையில அந்தந்த வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறலையேன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க உண்மை உள்ளவர்களா இருப்பீர்களே ஆனால் நீங்களும் உங்களுக்கு பிற்பாடு வருகிற உங்கள் சந்ததியும், அதாவது உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் நிச்சயமாய் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றி தாம் நீதி உள்ளவராக அவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்விலே நிறைவேற்றுவார். தம்முடைய நீதியை அவர் உங்கள் வாழ்விலே நிறைவேற்றுவார். இந்த நாட்களிலே, இந்த நாளிலே அவரை மட்டும் உண்மையாய் தேடுங்கள். நீங்களும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆபிரகாமை ஆசீர்வதித்த அதே தேவன், அவன் சந்ததி ஆசீர்வதித்த அதே தேவன் உங்களையும் அவர் கைவிடவில்லை, கைவிட மாட்டார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆபிரகாமை போல உண்மை உள்ளவர்களாய் மாற்றி ஆண்டவர் ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.